Chennai Maduravoyal அருகே புதிதாக கட்டப்பட்டு வரும் பொது கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேந்தர், இந்த நிகழ்வு எப்படி நடந்தது, பின்னணி என்ன விவரம்?
வணக்கம். Chennai மதுரவாயில் அருகே புதிதாக கட்டப்பட்டு வரும் மெட்ரோ வாட்டர் பொது கழிப்பிட நீர் தொட்டியில் தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Chennai மதுரவாயில் பகுதியை சேர்ந்தவர் சரண்ராஜ், 30 வயதான இவர் வானகரம் மீன் மார்க்கெட்ல லோடு வாகனம் ஓட்டும் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில இந்த மெட்ரோ தொட்டி அருகாமையில் இவரது வீடு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவர் இந்த தொட்டி அருகே இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் இந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவரது வீட்டு அருகே கட்டப்பட்டு வரும் தொட்டியில உயிரிழந்து கிடப்பதாக மதுரவாயில் தீயணைப்பு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. தகவலின் பேர்ல சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரமாக போராடி தொட்டியில் சடலமாக இறந்து கிடந்த சரண்ராஜின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து மதுரவாயில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த தொட்டியில் அவர் தவறி விழுந்து உயிரிழந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்துல தற்போது மதுரவாயில் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தியிருக்கின்றனர். குறிப்பாக இந்த தொட்டி முறையாக பராமரிப்பின்றி போதிய பாதுகாப்பின்றி கிடந்ததா என்ற கோணத்திலும் அந்த விசாரணை என்பது கிடந்திருக்கிறது. புதிதாக கட்டப்பட்டு வரும் மெட்ரோ வாட்டர் பொது கழிப்பிட நீர் தொட்டியில தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் இந்த பகுதி மக்களை பீதியடைய செய்திருக்கிறது. மேலும் கழிவு நீரை குறிப்பாக இந்த தொட்டி என்பது கழிவு நீரை சேகரித்து பம்பிங் ஸ்டேஷனுக்கு அனுப்பும் இடமாக இந்த தொட்டி என்பது அமைக்கப்பட்டு அதற்கான பணி என்பது நடைபெற்று வந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த தொட்டியிலிருந்து சடலமாக இளைஞர் ஒருவர் மீட்கப்பட்டுள்ள சம்பவத்தால் மதுரவாயில் பகுதி பரபரப்பாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.